வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம திருவருட்பாளர் ஆறாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். அருள் விளக்க மாலை அப்படிங்கிற தலைப்பிலிருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். இந்த பாடல் என்ன அப்படின்னா, இறைவனுடைய புகழை பேசக்கூடியதாக இருக்கும். இறைவன் எவ்வளோ பொதுவாக இருக்கிறாரு, அவர் தன்மை எவ்வளோ பொ பொதுவாக இருக்குது அப்படின்னு இந்த பாடல் சொல்லும். நம்ம இறைவனுடைய புகழை கேட்க கேட்க தான் அந்த பக்தி நமக்குள்ள பெருகு பெருகும், அந்த அன்பு அதிகமாகும். இப்போ கண்ணுக்கே தெரியாத இறைவனை பற்றி, இறைவன் மேலே ஒரு அன்பு வரணும்னா அது வராது. ஸோ நம்ம இந்த மாதிரி இறைவனுடைய புகழை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், இதை மக்கள்கிட்ட போய் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா இப்படி பக்தியை இப்படித்தான் பரப்ப முடியும். அந்த புகழை, இறைவ இறை புகழை நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம யார் யாரா வேணா இருக்கட்டும், ஒருத்தரை பற்றி நம்ம புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அவங்க மேலே ஒரு மதிப்பு வரும், அவங்க மேலே ஒரு அன்பு வரும், அவங்க மேலே ஒரு மரியாதை வரும் இல்லையா? அந்த மாதிரி கடவுள் நம்மளை கடவுளை நம்ம பார்க்கலனா கூட அவருடைய புகழை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அவர் மேலே அன்பும் ஒரு மரியாதையும் வரும். அந்த பக்தியுமே இப்படிதான் வரும். ஆஹ் நம்புங்க. அடுத்தது நம்பிடுங்க கடவுளை. அந்த நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆஹ் அப்படியே நம்பிடுங்க. இது என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ கண்ணுக்கே தெரியாத கடவுள் மேல அன்பு வரணும்னா எப்படி வரும்? நம்புனா போதுங்க, அந்த நம்பிக்கை தான் வேணும். ஆஹ் ஜீசஸ் வந்து சிலுவையில அறையப்பட்டதுக்கு அப்புறம் அவர் உயிர் உயிர் தெழுவார். உயிர் தெழுந்து அவங்க சீடர்கள் கிட்டலாம் போய் பேசும்போது எல்லாருமே அவ்வளோ ஆச்சரியமா அவர் அப்படியே தொட்டு தொட்டு பார்க்குறாங்க, இது என்ன இது அற்புதம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஜீசஸ் சொல்றாரு, ரொம்ப ஆழம், நீங்க என்னை கண்டதால என்னை நம்புறீங்க, என்னை காணாதவே என்னை நம்புறாங்க இல்லையா, அவங்க பேரு பெற்றவர்கள், அவங்க கொடுத்து வச்சவங்க அப்படின்னு ஜீசஸ் சொல்லுவாரு. இப்போ என் வாழ்க்கையில எந்த அற்புதமும் நடக்கல, எனக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, என் வாழ்க்கையில கடவுள் எனக்கு எந்த அதிசயத்தையும் நடத்தலை, எனக்கு பெருசா என்ன கொடுத்தாரு? அவர் எதுவுமே கொடுக்கல, என் வாழ்க்கை இப்படியே கஷ்டத்திலே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா கூட, அப்படின்னு இருக்கும்போது கூட நான் நம்புறேன் கடவுளை அப்படின்னு நீங்க நம்புறீங்க பாருங்க, உங்களுடைய அந்த நம்பிக்கை தான் பெருசு.
ஒரு ப ஒரு பெரிய ஒரு ஞானி, ஒரு ஞானி, ஒரு பெரிய ஒரு பக்தன், இவங்க ரேஞ்சுக்கு தான் நீங்க. அதைத்தான் ஜீசஸ் சொல்றாரு, என்ன என்னை காணாதவே என்னை நம்புறீங்களே, என் அற்புதத்தை காணாதவேன்னு நம்புறீங்களே, இந்த நம்பிக்கை தான் பெருசு. கடவுள் இதைத்தான் பெருசா நினைக்கிறாரு. இப்போ எந்த ஒரு சூழ்நிலையும் அந்த நம்பிக்கையை விட்டுறவே கூடாது. அந்த நூறு சதவீத நம்பிக்கை, அந்த கொஞ்சம் கூட குறையக்கூடாதுங்க. அந்த நம்பிக்கை நம்ம கொடுக்குறோம் அப்படின்ட்டோம்னா ஆஹ் சொல்லுவாங்க, நாம் நம்பிக்கையே பலமே அதை முழுசா நம்புறதில் தான் இருக்கு. அது அவ்வளோ ஆழமா அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை, கண்டிப்பா கடவுள் இருப்பாரு, என்னை காப்பாத்துவாரு, எனக்கு எல்லாமே கொடுப்பாரு அப்படிங்கிற அந்த நூறு சதவீத நம்பிக்கை வேணும். ஓகே, நம்ம பாடலுக்குள்ள போகலாம். கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே, காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே, மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதி கொடுக்கும் மதியே, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடு நின்ற நடுவே, நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே, எல்லார்க்கும் பொதுவில் நடம் இடுகின்ற சிவமே, என் அரசே யான் புகழும் இசையும் அணிந்தருளே. அந்த பொதுவாக கடவுளை பத்தி சொல்லக்கூடியது எவ்வளவு பொதுவா இருக்கிறாரு இறைவன். கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் கரு களிப்பே. இந்த உலக அறிவே இல்லாம, இந்த உலகியல் ஞானமே இல்லாம இருக்கிறாங்க இல்லையா, எதுவுமே தெரியாம ரொம்ப அடித்தட்டு மக்களா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களா இருந்தாலும் சரி, எல்லாமே தெரிஞ்ச கற்றவர்களா இருந்தாலும் சரி, அதாவது உலகியல் அறிவு எல்லாருக்குமே கடவுள் சந்தோஷத்தை ஒரே விதமா தான் கொடுப்பார். களிப்பருளும் களிப்பே. இப்போ நம்ம சில சில அடித்தட்டு மக்கள்லாம் பார்ப்போம், இந்த பிளாட்ஃபார்ம்லலாம் வாழ்வாங்க, இல்லை ரொம்ப கிராமங்கள்ல அந்த உலகியல் அறிவே இருக்காது. உலக வெளி உலகத்துல இப்படிலாம் ஒரு சந்தோஷம் இருக்குதான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்க வேலை என்னவோ அவங்க வாழ்க்கை என்னவோ அப்படியே தான் அவங்க வாழ்க்கை போகும். நம்ம யோசிப்போம், இவங்களுக்கு என்னடா சந்தோஷம், இவங்க இப்படியே வாழுறாங்களே, இவங்களுக்கு என்னதான் சந்தோஷம் அப்படின்னு யோசிக்கிறோம். அவங்களுக்கும் கடவுள் சந்தோஷத்தை கொடுக்குறாரு, அவங்க விதத்துல அவங்க அவங்களுக்கு சந்தோஷம் இருக்கு. இப்போ இப்போ இந்த உலகியல் அறிவு கொண்டவங்க, இந்த உலகியல் ஆஹ் உலகியலை பற்றி கற்றவங்களுக்கெல்லாம் என்ன சந்தோஷம்? இப்போ பொதுவாக என்ன சந்தோஷம்? வீக்கெண்டானா வெளியே போகணும், ஒரு நல்ல சினிமாவுக்கு போகணும், ஒரு டூருக்கு போகணும், நல்ல ஒரு இயற்கை சார்ந்த ஒரு இடத்துக்கு போகணும், நல்ல ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடணும், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸை போய் மீட் பண்ணுறதாக இருக்கட்டும். இப்போ இதெல்லாம் ஒரு நமக்கு ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும். இப்படியெல்லாம் இதெல்லாம் நட சந்தோஷம், இதெல்லாம் சந்தோஷம், சந்தோஷத்துக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். இப்போ அவங்களுடைய லெவலுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ஆஹ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக கூட அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு ஏதோ ஒன்று அவங்களுக்கு கிடைக்கும்போது அவங்க சந்தோஷப்படுவாங்க. தெரியுமா, என் பையன் ஊர்லேருந்து வந்திருக்கிறான், அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக சொல்லுவாங்க. எதுவுமே அவங்களுக்கு தெரியாத இருக்கும். அவங்களுக்கு அந்த ஒரு சின்ன சந்தோஷம் கூட அவங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கும். அது கூட சந்தோஷத்தை கொடுக்கும். என் பேர குழந்தை இன்னைக்கு இப்படி இது பேசுச்சு, அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. சொல்லுவாங்க, நான் இன்னைக்கு நூறுரூவா சம்பாதிச்சேன் அப்படின்னுவாங்க. நமக்கு அது பெரிய விஷயமா இருக்குமாங்கிறது தெரியல, ஆனால் அவங்களுக்கு அது பெரிய விஷயம். நூறுரூபா சம்பாதிச்சேன், அந்த நூறுரூபா ஏ நான் எவ்வளோ இதெல்லாம் நான் வாங்கினேன், இதெல்லாம் நான் செஞ்சேன், இந்த செலவெல்லாம் எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமா சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட அவங்க வாழ்க்கையில பெருசா இருக்கும். அப்ப நமக்கு நம்மளுடைய லெவலுக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம். ஆக மொத்தத்துல எல்லாருக்குமே சந்தோஷங்கிறது கடவுள் கொடுக்கத்தான் செய்யறாரு. சொல்லுவாங்க, கட யாருமே பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் சந்தோஷப்பட்டவங்களும் இல்லை, முழுசாக முழுசாக யாரும் துன்பப்பட்டவங்களும் இல்லை. கடவுள் எல்லாருக்குமே பொதுவாக தான்ப்பா கொடுக்குறாரு, எல்லாருக்குமே கொடுக்குறாரு. அவங்க அவங்க லெவல்ல வேறையா இருக்கும், ஆனா சந்தோஷங்கிறது எல்லாருக்குமே உண்டு. காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே. அது காணார்க்கு பார்க்காதவங்களுக்கும் பார்க்க பார்க்குறவங்களுக்குன்னா என்ன, ஒரு இயற்கையும் அந்த இயற்கை இறை படைப்பையும் அது பார்த்து ரசிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதை ரசிக்காதவங்களுக்கு ரசிக்காதவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே கண்ணு கொடுத்துருவாராம். என் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் நான் பொதுவாக ப கொடுத்துட்றேன், நீங்கள் என்னை பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி அப்படின்னு இறைவன் எல்லாருக்கும் கொடுத்துட்றாரு. இப்போ நம்ம ரசிக்கிறோம்ல அந்த இயற்கையாகட்டும், அந்த அந்த பாறை மேலே அந்த அருவி கொட்டுற அழகு இருக்கு, ஐயோ அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு அதை ரசிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, என்ன தண்ணி வருது இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வரும்பா. எல்லாருக்குமே ஒரே கண்ணு தான், ஒரே பார்வை தான், வேற வேற கிடையாது. இப்போ இறைவன் எல்லாருக்கும் பொது ஒரு எல்லாமே இயற்கையில பாருங்க எவ்வளோ அழகு இருக்கு, அதை எல்லாருமே தான் பார்க்குறாங்க. அதை கவனிச்சு பார்க்குறவங்க எத்தனை பேர் கவனிச்சு பார்க்குறாங்க, அதைத்தான் சொல்றாருங்க. கவனிச்சு பார்க்குறவங்க, அதை கவனிக்காம பார்க்குறவங்க. ஒரு இயற்கையில இந்த வானம் பார்த்தீங்களா, அந்த மழை பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரம் பார்த்தீங்களா, இந்த நிலா பார்த்தீங்களா, இந்த மரம் பார்த்தீங்களா, அந்த செடி பார்த்தீங்களா, இந்த பறவைகளை பார்த்தீங்களா, எல்லாமே எல்லாமே என்ன படைப்பு அப்படின்னு நீ பார்த்தாலும் சரி, என்ன இது நான்லாம் பிறந்ததுலேருந்து பார்த்துட்டு தானே இருக்கோம், இது என்ன புதுசாக பார்க்கறதுக்கு இருக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் சரி, எல்லாருக்குமே கண்ணு பொதுவாக கொடுத்துட்டேன் அப்படின்னு கடவுள் எல்லாருக்குமே பொதுவாக தான் கொடுப்பாரு.
காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே. இந்த வல்லவர்கள் ஆஹ் எல்லாம் ஒரு அறிவில் ஆகட்டும் ஒரு பலத்திலே ஆகட்டும் வல்லவர்கள், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அப்படி இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வரம் கொடுக்கும் வரமே, வரமளிக்கும் வரமே. எல்லாருக்குமே வரம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. அது லா ஆஃப் அசம்ஷன் அப்படின்னு ஒரு யூனிவர்சல் லா இருக்கு, ஒரு பிரபஞ்ச விதி இருக்கு. இப்போ சிலர் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம யூகிக்கிறோம் இல்லையா, நம்ம யூகிச்சு சொல்கிறோம், எனக்கு இப்படிதாங்க வாழ்க்கை, என் தலையெழுத்து அவ்வளோதான், எனக்கு படிப்பெல்லாம் வராது, எனக்கு வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், ஐயோ குடும்பம்னாவே பிரச்சனைப்பா, ஐயோ வேலைனாவே கஷ்டம்பா, இந்த ஃப்ரெண்ட்ஸுனாவே இப்படிதான் இருப்பாங்க, இவங்க இந்த சமுதாயமே இப்படிதான், இந்த உலகமே இப்படிதான், ஒருத்தன் கூட நல்லவனே கிடையாது, என் வாழ்க்கை இப்படியே தான், என் விதி இப்படிதான், அவ்வளோதான், இப்படியெல்லாம் சொல்றாங்க இல்லையா. நீங்க அதைத்தான் வரமா வாங்குறீங்க. வரங்கிறது பிரபஞ்சத்துல இருக்கு, அது புதுசா கடவுள் கொடுக்க போறது கிடையாது, இருக்கு. இப்ப இதெல்லாம் பேசி நீங்க உங்க ஆழ் மனசுல அது பிலீவ் சிஸ்டமா இருக்கு, நீங்க அதைத்தான் கொடுக்குறீங்க, நீங்க அதைத்தான் கேக்குறீங்கப்பா, உங்களை அறியாமையே அதைத்தான் வரமா நீங்க வாங்குறீங்க. புரியுதா? இப்போ இந்த பாசிட்டிவா நம்ம பேசும்போது, இல்ல இன்னைக்கு நான் எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு நான் மா- மாறுவேன், ஒரு நாளைக்கு என் வாழ்க்கை மாறும், நான் இப்படியே இருக்க போறது கிடையாது. இப்போ ஒரு பி ஒரு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறவன் ஏன் கடைசி வரைக்கும் அவன் பிச்சை எடுக்கிறான்? அவன் மைண்ட் செட் பண்ணிட்டான், நான் இப்படிதான், நான் கடைசி வரைக்கும் இப்படிதான் வாழ்ந்து இப்படியே சாக போறேன். அவன் நினைச்சிட்டானா, இல்லை என்ன நான் என் வாழ்க்கை மற்றவங்கள போல நான் என் வாழ்க்கையை நான் மாத்துவேன், ஒரு நாள் மாறும், கடவுள் இருக்கிறாரு, ஒரு நாள் மாறும். நீங்க கடவுளே நம்பலாம் கூட பரவாயில்ல, அந்த ஒரு நம்பிக்கையை கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு நாள் மாறும் அப்படின்னு அந்த நம்பிக்கை உங்களுடைய பிலீவ் சிஸ்டம் உங்களுக்குள்ள இருந்தா கண்டிப்பா மாறுங்க, எல்லாருக்கும் மாறும். கடவுள் எல்லாருக்குமே வரம் கொடுக்க கொடுக்குறாரு. அந்த அது பிரபஞ்சத்திலே இருக்கு, வரங்கிறது இருக்கு, நம்ம தான் அதை நம்ம கேட்டு வாங்குறோம். ஆனா எப்படி வாங்குறோம்? உங்க மனசு என்னவா இருக்கு, உங்க பிலீவ் சிஸ்டம் என்னவா இருக்கு, அதை பொறுத்து தான் வாங்குறோம். கடவுளுக்கு கடவுள் எல்லாருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது கொடுப்பாராம். ஆனா நம்ம வாங்க தயாரா இருக்கிறவங்க வாங்கிக்கிறாங்க, அதை யூஸ் பண்றவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இல்ல எனக்கு இப்படிதான், ஏன்னா இவ்வளோதான், என்னாலாம் இதுக்கு மேல முடியாது, என்ன அவ்வளோதான் அப்படிங்கிறவங்க அதை வாங்க தயாரா இல்லை. கடவுள் எல்லாருக்குமே பொதுவாக தான் வரம் கொடுக்குறாரு. இனிமே சொல்லவே கூடாது, இவங்க ஏன் அப்படி இருக்கிறாங்க, இவங்க ஏன் இப்படி கீழே இருக்கிறாங்க, ஏன் இத்தனை ஏற்ற தாழ்வுகள் அப்படின்னு நம்ம எதுக்குமே சொல்லக்கூடாது. நம்மளுடைய மனதை முதல்ல மாத்தணும்.
மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதி கொடுக்கும் மதியே. கடவுளை மதிச்சாலும் சரி, ஏ கடவுள்னு யாரா இவன் கடவுளுங்கிறான், கடவுள்னா ஒருத்த கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னாலும் சரி, எல்லாருக்குமே மதி. நீ என்னை திட்டுறதா இருந்தா கூட திட்டுக்கோ திட்டிக்கோ, அதுக்கு கூட நான் உனக்கு மதி கொடுக்குறேன் அப்படின்னு கடவுள் ஆஹ் எல்லாருக்குமே ஒரே மதிதான். நீ என்னை திட்டுறதா இருந்தா கூட திட்டிக்கப்பா, உனக்கு உனக்கு நான் மதி கொடுக்குறேன். அதாவது கடவுளை நம்ம சில நேரங்கள் திட்டுவோம் இல்லையா, சில பிரச்சனைகள் வரும்போது, இல்லை இயற்கை பேரிடர்கள் வரும்போது, ரொம்ப கஷ்டம் வரும்போது, கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன் இருந்தா நான் ஏன் இத்தனை பிரச்சனை, இங்கே ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்படிலாம் கடவுளே திட்டுறாங்க. நான் கடவுள் வந்து சந்தோஷம்தான் படுவாராம். நான் ஒருத்தன் இருக்கிறேன் அப்படிங்கிறது அவன் நினைச்சாதான் என்னை திட்டுவான். கடவுள்னே ஒருத்தன் இல்லை, அவன் ஏன் போய் திட்ட போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க திட்ட மாட்டான். அப்போ நான் இருக்கிறேன்னு என் குழந்தை நம்புதில்லை, அதனால தானே என்னை திட்டுது அப்படின்னு கடவுள் அதையும் பாசிட்டிவாக தான் எடுத்துக்குவாராம். நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடு நின்ற நடுவே. நல்லவங்களா இருந்தாலும் சரி கெட்டவங்களா இருந்தாலும் சரி நடுவுல தான் இருப்பாங்க. இவங்க நல்லவங்க அதனால நான் இவங்க பக்கம் தான் இருப்பேன், இவங்க கெட்டவங்க அதனால இவங்க பக்கம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு கடவுள் ஒரு போதும் அந்த பேதம் பார்க்கறதே கிடையாது. எல்லாருக்கும் போதும். எல்லாருமே கடவுளுடைய குழந்தைங்க தாங்க. நம்ம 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 பேதம் பார்க்குறோம், கடவுள் பார்க்கறது இல்லை. ஆனால் நம்ம நம்ம பேதம் பார்க்குறோம், எவ்வளோ இவன் எவ்வளோ மோசமானவனா இருக்கிறான், எவ்வளோ கெட்டவனா இருக்கிறான் அப்படின்னு நம்ம அந்த கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்கள நம்ம பேசுகிறோம்ல. ஒரு மூட நம்பிக்கையில இருக்கிறான், கடவுள்னா என்னன்னே இவனுக்கு தெரியல. ஏன்னா இப்போ நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டியில இருக்கிறதால இப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு எண்ணம்லாம் நமக்கு வரவே கூடாது. அந்த உயர்வு தாழ்வுங்கிறது இருக்கவே கூடாது. அவங்க இப்போ அவங்க பக்குவ நிலையில நம்ம கீழே இருக்கிறாங்க, நம்ம கொஞ்சம் மேலே இருக்கலாம். ஆனா ஒரு நாள் அவங்களும் வருவாங்க. எல்லாருமே இறைநிலையை அடையத்தான் போறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இந்த ஜென்மம் இல்லைனாலும் அடுத்தடுத்த ஜென்மங்கள் அவங்க எடுத்து இந்த பாடத்தை கத்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இறைநிலையை அடையத்தான் போறாங்க. இப்போ எல்லாருமே மேலே வருவாங்க ஒரு நாளைக்கு. அதனால இந்த ஏற்ற தாழ்வு அப்படிங்கிறத பார்க்கவே கூடாதுங்க. ஏன்னா நம்ம ஏன் இவ்வளோ இது இன்னும் நம்ம ஏன் பார்க்கக்கூடாது? நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்கிறோம் இல்லையா? ஏன்னா நம்ம தாங்க இந்த ஒற்றுமையை சொல்லி கொடுக்கணும். இந்த ஒருமைப்பாடு, நம்ம அந்த ஒற்றுமையை நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். இந்த ஜியு போப் அவர்களை பற்றி நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். ஜியு போப் அவர்கள் வெளிநாட்டுல இருந்து வர வராரு கிறிஸ்டியன் மதத்தை பரப்புறதுக்காக. அப்போ அவர் வந்த காலம் வந்து கிறிஸ்டியன் மதம் வந்து இங்கே கிடையாது, பெருசாக கிடையாது, அது நம்பிக்கையும் இல்லை, ஏற்றுக்கவும் இல்லை நிறைய மக்கள். ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அவர் வராரு. அவர் வந்து முதல்ல கேட்கறது தன் நீங்கள் என்ன புத்தகத்தை படிக்கிறீங்க, உங்களுடைய புத்தகம் என்ன, நீங்கள் எதை பெருசாக போட்டுறீங்க? திருக்குறள் படிக்கிறாரு, இங்கே வந்து திருவாசகம் படிக்கிறாரு, ஏன் எத்தனையோ புத்தகங்கள் படிக்கிறாரு, என்ன இவ்வளோ நல்லா இருக்கே இதெல்லாம், உங்களுக்கு தான் நல்லா தானே இருக்கு, வா கொடுங்க நான் படிக்கிறேன், அதை நான் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அப்படி அவர் நமக்காக வந்து சேவை செய்தார். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம மக்களும் நீங்கள் எங்களுது படிக்கிறீங்களா, கொடுங்க நான் உங்களுது படிக்கிறேன். அப்படிதான் பைபிளை நிறைய பேர் படித்தாங்க, நிறைய பேர் ஜீசஸ் ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ நிறைய பேர் அந்த மதம் கூட மாறுறாங்க. ஆனால் பொதுவாக பார்த்தாங்க அந்த ஒருமைப்பாடு, அந்த பொதுவாக பார்க்கறது இதுதானே சரி. எத்தனையோ ஏன் ஏற்ற தாழ்வுகள், இதுதான் சரி இதுதான் தவறு அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. கடவுள் பொது பொது அந்த பொதுவாக பார்க்கக்கூடிய அந்த தன்மை அது நிச்சயமா சொல்றேன், அது அதுதான் இறைவனுக்கு சம்மதமாக இருக்கும். நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே. நரர்கள்னா நம்ம மனிதர்கள், சுரர்கள்னா அந்த அசுரர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? எல்லாருக்குமே நலம் கொடுக்குறப்பா. நீங்க புராண கதையெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஆஹ் இந்த அசு அசுரர்கள்லாம் இப் இப்படியெல்லாம் தவம் செய்து வரத்தை வாங்கினாங்க அப்படின்னு படிச்சிருப்பீங்க. எல்லாருக்குமே கடவுள் வரத்தை கொடுக்க தான் செய்வார். உன்னுடைய முயற்சி அதுக்கான பலனை நீ அடைஞ்சேதான் ஆவ, நான் கொடுத்துதான் ஆவேன், இதுதான் என் தர்மம் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. நான் கொடுத்துதான் ஆவேன், நீ நல்லவனோ கெட்டவனோ அதெல்லாம் தெரியாது, நான் கொடுத்துதான் ஆவேன். ஆனா நம்ம என்னவா இருக்கிறோமோ, நம் நல்ல ந நோக்கத்துல இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லதுதான் நடக்குது. நம்ம கெட்ட நோக்கம் இருந்ததுன்னா நம்ம அழிஞ்சு போயிடுவோம். அப்ப நம்ம ரெண்டுமே நம்ம கிட்ட தான் இருக்கு. இப்போ இறைவன் எல்லாருக்குமே பொதுவா கொடுப்பாரு. மகாபாரதத்துல சகுனி வந்து எப்பவுமே கிருஷ்ணரை நினைச்சுக்கிட்டே இருப்பாராம். எப்படி நினைக்கிறாரு அப்படின்னா, எப்படி இந்த கண்ணனை போட்டு தள்ளலாம், எப்படி இவனை கொல்லலாம், எப்படி இவனை தோக்கடிக்கலாம், இவனை என்ன செய்யலாம், இவனை எப்படி அழிக்கலாம், இதே தான் சதா நினைச்சிட்டு இருப்பாராம். இப்போ கிருஷ்ணர் வந்து வேடிக்கையா சொல்லுவாரு, என்னுடைய பக்தர்களை விட சகுனி தான் என்னை எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னுவாரு. இப்போ நீ என்னை என்னவா நினைக்கிற, நீ என்னை திட்டுறதுக்கு நினைக்கிறியா, இல்லை என் மேல கோபப்படுறதுக்கு நினைக்கிறியா, அதெல்லாம் கடவுள் கிடையா நினைக்க மாட்டாரு. நீ என்னை நினைக்கிறல்ல அதுவே போதும், அதை நான் பாசிட்டிவா எடுத்துக்கிறேன் அப்படின்னு கடவுள் எடுத்துக்குவாராம். இப்போ எல்லாருக்குமே அவர் பொதுவான அன்பு தாங்க.
எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்ற சிவமே. பொதுங்க கடவுள், பொது. அவர் பொதுவாதான் இருக்கிறாரு, எல்லாருக்குமே அவர் பொதுதான், அவருக்கு பேதமே கிடையாது. இப்போ ஒரு ஒரு இயற்கையை பார்த்தீங்கன்னா, ஒரு மாங்காய் மரத்துல ஒரு மாங்காய் பழம் பழுத்துட்டு இருக்கு. அது ஒரு அந்த அந்த தோட்டத்துல வேலை செய்யறவன் சாப்பிட்டாலும் சரி, அந்த தோட்டத்து முதலாளி சாப்பிட்டாலும் சரி, ரெண்டு பேருக்குமே பொதுவாதான் இருக்கும் அந்த சுவை. மாறுமா என்ன? மாறாது. அவன் படைத்த இயற்கையே இப்படி இருக்கும்போது அவன் எப்படி இருப்பான் இல்லையா? அவ்வளோ போதுங்க இறைவன். அந்த அவருக்கு பேதமே கிடையாது. நம்ம தான் இந்த பேதம்லாம் பார்க்குறோம். பொதுவா இருக்கிறாரு. என் அரசே யான் புகழும் இசையும் அணிந்தருளே. யான் என் அரசே, ஏ ராஜா அப்படின்னு சொல்ற இல்லையா, என் அரசே யான் புகழும் இசையும் அணிந்தருளே. நான் புகழ் புகழ்ற நான் சொல்லக்கூடிய இந்த இசையும் அணிந்தருளே, ஏத்துக்கோ அப்படின்னு இந்த பாடல் வந்து அதை இறைவனுக்கு சமர்ப்பிப்பதாக வள்ளலார் ஐயா அவர்கள் இயற்றியிருக்கிறார். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.